யோபின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. 31வது அதிகாரத்தில் யோபின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்குது, கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மீது நிறைவாய் இருப்பது எப்படி எப்படி என்று யோபு கேட்கிறார். யோபு 31வது அதிகாரத்தில் 1வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, விசுவாசிகள் கண்களோடு உடன்படிக்கை பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது உன்னதங்களில் இருந்து தேவன் அளிக்கும் பங்கும் உன்னதத்திலிருந்து சர்வவல்லவர் கொடுக்கும் சுதந்திரம் எனக்கு கிடைக்குமோ? மாறுபாடானவனுக்கு ஆபத்தும் அக்கிரம செய்கிற ஆக்கினை அல்லவா கிடைக்கும். இதுக்கு தான் சொல்றது, விசுவாச ஞானஸ்தானம் எடுக்கிறவங்கெல்லாம் கொஞ்ச காலத்தில் நின்று ஆட்டம் கொடுத்துரும் வண்டி. மனம் திரும்பி எடுக்கணும். மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுக்கிற பொழுது இந்த மாறுபாட்டுள்ள சந்ததியும் நீங்கள் பழைய பாவத்தோடு ஒரு பெரிய பாவமாக நினச்சி அந்த மாறுபாடு உள்ளவனுக்கு கர்த்தர் மாறுபாடு உள்ளவராக இருக்கிறார். இந்த இடத்துல பாருங்கள் என்ன சொல்லப்படுகிறது. 3வது வசனம், மாறுபாடு ஆனவனுக்கு ஆபத்தும் அக்கிரம செய்காருக்கு ஆக்கினை அல்லவா கிடைக்கும். அக்கிரம செய்காரே என்னை விட்டு அகன்று போங்கள், உங்களை நான் அறியேன். நீ தீர்க்கதரிசனம் உரைச்சிருக்கிறீங்க, நீங்கள் சுகத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க, அற்புதத்தை செய்திருக்கிறீங்க, மத்தேயுல வாசிக்கிறோம், பிசாசை துரத்தி இருக்கிறீங்க, தீர்க்கதரிசனம் ஊழியம், சுகமாக்குற ஊழியம், விடுதலை ஊழியம், அற்புதம் ஊழியம், எல்லா ஊழியம் செஞ்சுருக்கீங்க. அப்போ ஆண்டவர் சொல்றார் அந்த இடத்துல, அக்கிரம செய்கார் என்னை விட்டு அகன்று போங்கள், உங்களை நான் அறியேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த அக்கிரம செய்கார் யாருன்னு கேட்டால் நம்ம இந்த இடத்துல தான் மாறுபாடுள்ள சந்ததி விலகி ரட்சித்துக் கொள்ளுங்க வேதம் சொல்லுகிறது. என்ன மாறுபாடு உள்ள சந்ததி? மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபாடுகிறவன், மாறுபாடானவனுக்கு இப்படி செய்கிறவனுக்கு உன்னதங்களிலிருந்து சுதந்திரம் வராது. பிள்ளைகள் கர்த்தரால் வருகிற சுதந்திரம். ஆதியாகம புஸ்தகம் 20வது அதிகாரம் திருப்பிக் கொள்ளுங்க. அபிமெலேக்கு என்ன செய்ய நினைக்கிறான்? சாராளை தனக்கு மனைவியாக்கிக் கொள்ள நினைக்கிறான். வேற ஒருத்தனுடைய பெண் ஜாதியை தனக்கு மனைவியாக்கி கொள்ள நினைப்பாங்க. அதுக்கு 1000 காரணம் சொல்லலாம். அந்த அம்மா என் வாழ்க்கையை விபத்து என்னமோ அது பிடிச்சி வந்தது, இது பிடிச்சதோ பிடிக்கலையோ தெரியல, இவனுக்கு பிடிச்சி கொண்டு வந்துட்டான். பதவி பணம் எல்லாத்தையும் பயன்படுத்தி என் சகோதரின்னு சொன்னான்றதையும் பயன்படுத்திக்கிட்டு சூழ்நிலையை சாதகமாக்கி அவன் பெண்ஜாதியை கொண்டு வந்து வச்சு தான் அரண்மனையில் தனக்கு மனைவியாக்கி தீர்மானித்திருக்கிறான். கர்த்தரவனை வாதிக்க ஆரம்பிக்கிறான். அவனுக்கு இதில் கூட்டா களவாணியாக இருந்த எல்லாருமே, இதுக்கு கூட்டாளியாக இருந்த எல்லாருடைய கர்ப்பங்களும் அடைக்கப்படுகிறது. இந்த லவ் மேரேஜ் எல்லாம் முன்ன போய் நின்று பண்ணுறவங்களுடைய குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அசைக்கப்பட்டுரும். அவங்களுக்கு தெரியாது, அது சமாச்சாரம் தெரியாது, விஷயம் தெரியாது, விளைவுகள் விபரீதங்கள் தெரியாது. இதெல்லாம் சபையில் போதிக்கணும். ஜாயிண்ட் கையெழுத்து போடுறாங்க இல்லையா, போய் விட்னஸ் கையெழுத்து என்ன, இந்த மாதிரியெல்லாம் உலக சிநேகத்தில் ஈடுபடுகிற ஜனங்களுக்கு முன்னே நின்று கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இந்த செகண்ட் ஹீரோ ஹீரோயின் வேலையெல்லாம் பார்க்குறவங்க இவங்க வீட்டில எல்லாம் இது நடக்கும். கர்த்தர் என்ன செய்றார்? எல்லாருடைய கர்ப்பத்தையும் அடைக்கிறார். அது எப்பொழுது திறக்கப்படுகிறது? மறுபடியும் அவன் மனம் திரும்புகிற பொழுது, ஆபிரகாம் வந்து ஜெபிக்கிற பொழுது, அவளை திருப்பி அனுப்ப சித்தமாக இருக்கிற பொழுது கர்ப்பங்கள்லாம் திறக்கப்படுகிறது.